Hi guys, welcome back to our channel. மூஞ்சி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல. ஸோ இது வந்து டே 3, சாரு இல்லாமல் இது வந்து மூணாவது vlog.
வாங்க வீடியோக்குள்ள
போகலாம். சாரு இல்லாத மூணாவது விளாகுன்னு ரெண்டு vlog தான் வந்துட்டாப்புல. சாரு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ மறுபடியும் நம்ம அஸ்வின் சாருவில் வந்து நிற்கிறீங்க. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு போயிட்டாங்க.
Washing machine
ஓ, வாஷிங் மிஷின். அவங்க வீட்டுக்கு வந்தோடனே கரெக்டான வீட்டுக்கு பொறுப்பான வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க.
இல்ல, நீங்க தான் போட்டு விட்டீங்க, நான் மட்டும்தான்.
வாஷிங் மிஷின் நான் தான் சாமி. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய ஒரு எப்படி சொல்கிறது, போன விளாக் வரைக்கும் ரொம்ப போர் அடிச்சுக்கும். நான் போன விளாக்லேயே சொல்லியிருப்பேன், சாரு இல்லாமல் ரொம்ப போர் அடிக்குது, எனக்கும் தனியாக பேச ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்துச்சு, உங்களுக்குமே கேட்குறதுக்கு ரொம்பவே போராக இருக்கும். ஸோ அவங்க இருந்தாங்கன்னா நல்லா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு.
ஏதோ நான் இருந்ததை திட்டுறதுக்கு 2-3 வாரம் ஏதாவது பேசுவேன்.
அதாவது இப்போ எப்படின்னா, இந்த இவங்க வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து நான் கோவப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வந்த உடனே எல்லா வேலையும் ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இவங்க ஏதாவது பேசுகிறாங்க இல்லை எனக்கு ஏதாவது கோவம் வருது அப்படின்னா, சாமியே சரணம், சாமி சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம் சாமி அப்படின்னு சொன்னா புரிஞ்சுக்கிறாங்க.
சாமி சரணம், சாமி சரணம்.
புரிஞ்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் அமைதியாகிக்கிறாங்க.
அதை விட இன்னைக்கு என்ன காமெடினா, காலையில வந்து நான் ஐலைனர் ஒண்ணு உள்ள எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன்.
காலையில் எங்கள் அம்மா வீட்டில் இருந்தாங்க இவங்க, நான் இங்கே இருந்தேன். எனக்கு ஃபோன் பண்ணி சரி கோயிலுக்கு போகும்போது இவங்களை அப்படியே கூட்டிகிட்டு கோயிலுக்கு போயிட்டு அம்மாவையும் இவங்களையும் கூட்டிகிட்டு போயிட்டு திரும்பவும் கொண்டு வந்து அம்மாவை அங்கே விட்டுட்டு இவங்களை கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது நான் ஃபோன் பண்ணேன். சொல்லுங்கள் சாமி அப்படின்னேன். சாமி எனக்கு வீடியோ கால் பண்ணுறீங்களா, எனக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும் பீரோவில் இருந்துன்னு சொல்லிட்டு, சரி சாமி எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு அப்போ ஆரம்பித்தது எனக்கு டென்ஷன். அப்போவே ட்ரெஸ் எடுக்கும் போது சாமி சரணம் சாமி சரணம் சாமி, அதுக்கப்புறம் சாமி அந்த ஐலைனரு அப்படி இரு
ட்ரெஸ் அது இதுன்னு தேடிட்டு இருந்தேன். சாமி சரணம் சாமி.
ஐலைனர் இந்த காஜல் அதையும் எடுங்க எடுங்க, சாமி சரணம் சாமி சரணம் சாமி போதும் சாமி என்னால் முடியல.
இப்ப வீடியோ எடுத்துட்டு இருந்தோம்.
இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். வீடியோ எடுக்கும் போதும் ஏதோ ஒன்று மேடம் பண்ணோடனே எனக்கு வந்து சாமி சரணம் சாமி சரணம் சாமி சரணம் சாமி சரணம் சாமி சரணம் சாமி.
இல்ல, எப்பவுமே நான் தான் கோவப்பட்டு கத்துவேன். நானும் இப்ப எதுவும் தப்பு பண்ணாலும் சாமி சாரி சாமி சாரி இப்படின்னு இருக்கேன்.
ஐயோ, அதாவது எப்படின்னா, ஐயப்பனுக்கு ரொம்ப பக்தியாக இருக்கணும்னு ஃபஸ்ட்டு அவளுக்கு தெரியாது. ஐயப்பனுக்கு வந்து எப்படி இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும், அந்த மாதிரிலாம் தெரியல. பட்டு டுடே ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்துச்சு, அதில் வந்து தெரிஞ்சுக்கிட்டா, ஓகே
ஆமா அப்பா, அதுக்கப்புறம்
நம்ம கரெக்டாக இருக்கணும், கண்ட்ரோலாக இருக்கணும், பேசுகிறது அப்புறம் நம்ம சமைக்கிறது இது எல்லாமே நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ எனக்கும் வந்து vlog வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக போகும்னு நானும் நம்புகிறேன். ஏன்னா இவங்க பண்ணுற அட்ராசிட்டிலாம் எக்கச்சக்கமாக இருக்குது. அதெல்லாம் ஒவ்வொன்றும்
காலையில இருந்து எனக்கு அழுகையும் வருது. என்னன்னா ஏதாவது ஒண்ணு கேட்டா சாமி சரணம், அத்தை நான் தப்பா சொல்லிட்டேன்னா இறங்கட்டுமா, கார்ல இருந்து இறங்கலாமா, செப்பலை கையில எடுக்கலாமா, ஒவ்வொன்றா கேட்டு கேட்டு எனக்கு அழுகே வந்துருச்சு.
சரி ஓகே, நீங்கள் நான் சொன்ன மாதிரி அடுத்த விளாக்லேருந்து சாரு வந்துட்டாங்க. இனி உங்களுக்கு போர் அடிக்காமல் நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக போகும். எனக்குமே இங்கே பார்த்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் அந்த சிரித்த மூஞ்சி வந்து எனக்குமே இருக்குது. சாமி சரணம்,
சாமி சரணம்.
சாமி சரணம். சரி ஓகே, வாங்க இன்றைக்கி என்ன நடக்குதுங்கிறத வந்து நான் இந்த விளாகில் சொல்கிறேன். போகலாமா? இப்போ என்ன சாமி ஏதோ சமைக்க போகிறோம். நீங்கள் காலையில் காய்கறி வாங்கிட்டு வந்து ஏதோ சமைக்கிறேன்னு ஏதோ பண்ணாங்க.
ஆமா, சமைக்க காலையில சமைக்கட்டுமான்னு கேட்டா நான் வெளியே இளநீ அது இதுன்னு குடிச்சோம், அதுவே வந்து வயிறு ஃபுல்லாயிருச்சு.
இப்போ மத்தியானத்துக்கு என்ன சாமி சமைக்க போகிறீங்க? கேட்டு கேட்டு சமைக்கிறாங்க. நீங்கள் புதுசாக இருக்குது, எனக்கே புதுசாக இருக்குது. நான் தான் சொன்னேன், இந்த மாலை எப்படி சொல்ல, இந்த ஒரு வாரம் பார்த்துட்டு இந்த 365, அதான் இந்த ஒரு வாரம் பார்த்துட்டு 365 நாள் தொடர்ந்து போகலாமா என்னன்றது வந்து ஐடியா வருது.
ஏ அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஏன்னா இவங்க காலையிலேருந்து பண்ணுறது எல்லாமே எனக்கு அப்படியே குட் ஹேபிட்டாக இருக்குது. எனக்கு பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அதையும் தாண்டி கோவப்படுத்துறாங்க.
காலையில் கேட்குறாங்க, அதையும் தாண்டி சிலதுக்கும் அது நார்மலாக அவங்கவுங்க பிஹேவியருக்கு போயிடுறாங்க. டேய் இங்கே வா, ஐயோ சாமி அப்படிங்கிறாங்க. அதான் போட்டுட்டே மாட்டேன், அப்புறம் என்னம்மா. அதே மாதிரி நானும் எப்பயாச்சும் நானும் சொல்லியிருப்பேன்ல, தவறி சொல்றி ஐயோ சாரி மறந்துட்டேன் சொல்லுமா, அப்படி போகுது. அது இன்னும் கண்ட்ரோலுக்கு வரல. கொஞ்சம் கொஞ்சம் பழகிட்டாங்க. வாங்க போங்கன்னுலாம் சொல்கிறாங்க, நானும் வாங்க போங்கன்னு சொல்கிறேன்.
நீங்க லவ் இது நம்ம சொல்லுவோம், லவ் பண்ணும்போது நீங்க மாலை போடல?
போட்டிருந்தோமே, போட்டேன் சாமி.
இல்ல சாமி, இல்ல சாமி, போடல சாமி.
நான் உங்களுக்கு ஃபோட்டோ காட்டுறேன் சாமி.
இல்லையே, எனக்கு அப்ப தெரிஞ்சிருக்கும்.
நான் இல்லை சாமி,
ஒரே ஒரு நாள் போட்டு.
முடி வச்சுருந்தேன் சாமி ஒன்று, இன்னொன்று ஒரு நாள் போட்டு பழனிக்கு போயிட்டு வந்தேன் சாமி.
ஒரு நாள், அதான் ஒரு நாள், ஒரு நாள் தான்.
புரியுதுங்களா சாமி? போட்டு மலைக்கு பழனி போயிட்டு வந்தேன் சாமி. இப்போ ஏதோ சொல்ல வந்தேன். என்ன சாமி சமைக்கிறீங்க?
சமையல் வந்து கத்திரிக்காய் சாம்பார், கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் போட்டு சாம்பார், உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு பொரியல். நான் தான் மெனு கொடுத்தேன். கேட்டாங்க என்ன சமைக்கணும் சொல்லுங்கள் சாமி. மெனு கேட்குறாங்க, அதிசயமாக இருக்கு அப்படின்ட்டு.
கடவுளே,
உப்பு போடாமல் உப்பு பார்க்காம சமைக்கணும் சாமி, சரிங்களா?
டேஸ்டே பார்க்க மாட்டேன்.
அதே மாதிரி இது நம்ம நார்மலாக சாப்பிட்ற பிளேட்டில் சாப்பிடக்கூடாது. நானே என்ன பண்ணேன்னா, நேற்று கிச்சடி சமைச்சு சாப்பிட்டேன்ல, ஸோ வந்து நார்மல் பிளேட்டில் சாப்பிடக்கூடாதுன்ட்டு எங்கள் வீட்டில் யூஸ் அண்ட் த்ரோ தட்டு இருக்குது, ஒரு பெரிய இதே இருக்குது, யூஸ் அண்ட் த்ரோ தட்டு.
இந்த தட்டு இருக்குல்ல சாமி, நமக்கு தீபாவளி சீருக்கு கொடுத்தாங்க.
தீபாவளி சீருக்கு பெரிய ஒரு பேஷன் கொடுத்தாங்க. அந்த பேஷனை காட்டுங்க. எங்க இதுதானே சாமி?
வேசன்லாம் இல்ல, அந்த தட்டை மாதிரி தான் இருக்குது. இது சாப்பிட்டா என்ன?
இந்த சின்ன தாம்பூல தட்டு, இதில் சாப்பிட சொல்கிறீங்களா சாமி?
இது என்ன யூஸ் பண்ணல, அதனால சொன்னேன்.
அதான் யூஸ் பண்ணல சாமி, இந்த தாம்பூல தட்டில் சாப்பிட சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணேன்னா, நேற்று நம்ம ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்த யூஸ் அண்ட் த்ரோ தட்டு வந்து எக்கச்சக்கமாக இருந்துச்சு. ஸோ இந்த தட்டில் ஒரு நேற்று இதெல்லாம் போட்டு சாப்பிட்டேன். சரி 7 நாள் தானே, வேணாம் பரவாயில்ல, அதுலேயும் சாப்பிட்டுக்கிறேன் சாமி.
இது நான் சுத்தமா கழுவி தரேன், இதுல சாப்பிடுங்க. இன்னைக்கு வேணாம் சாமி, அதுலயே சாப்பிடுங்க.
சாமி நல்லா இருக்குடா கடவுளே, சூப்பர். ஏப்பா பழனி போயிட்டு பழனியும் போக வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறேன்.
அடுத்த மாசம் பழனிக்கு.
அதாவது ஐயப்பனுக்கும், அடுத்து பழனிக்கு, அடுத்து மாரியம்மாக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓம் சக்திக்கு, அதுக்கப்புறம் ஆஞ்சநேயருக்கு இருந்தால் ஆஞ்சநேயருக்கு, அதுக்கப்புறம் ராமருக்கு இருந்தால் ராமருக்கு, பெருமாளுக்கு, லைனா லைனா I want happy to my life.
ஓம் சக்தி அம்மா.
யாருக்காவது எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி கொஞ்சம் அவங்கள மாதிரி ஃபஸ்ட்டு இருந்த கேரக்டருக்கு, பாவம் சொல்லக்கூடாது, ஃபஸ்ட்டு இருந்த கேரக்டர் மாதிரி அரகண்டாக இருந்த மாதிரி ஒய்ஃப் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக மாலை போட்டு ஒரு மாதம் இருங்க. நான் ஒரு வாரம் தான் தெரியாமல் ஒரு வாரம் மட்டும் போட்டேன். ஒரு மாதம் நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக ஒரு மாதம் போடுவேன். ரொம்ப சூப்பராக பார்த்துக்கிறாங்க, செம்ம என்ஜாயாக இருக்குது. அவங்க கேட்குறது வாங்க சாமி போங்க சாமின்னு சொல்கிறதெல்லாம் சூப்பராக இருக்குங்க சாமி. உள்ளுக்குள்ள அவ்வளோ பகை இருக்குது, வெளியே காட்டிக்க முடியாமல் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் சாமி கரெக்டு தானே சாமி?
மனசுக்குள்ளேயே ஒண்ணு இருக்க கூடாது.
மனசுக்குள்ளேயும் ஒன்றும் இருக்கக்கூடாது, ஆனால் மூஞ்சில தெரியுதே சாமி.
என்னன்னு
நான் சொல்லக்கூடாது சாமி, நான் மாலை போட்டிருக்கிறேன். சொன்னேன் சாமி சரணம். சரி ஓகே, இன்னைக்கு சமைக்கிறதெல்லாம் அவங்க விளாக்ல போடுவாங்க. மற்றபடி இன்னைக்கு ஃபுல்லாகவே நான் என்னென்ன பண்ணுறேங்கிறதெல்லாம் இந்த விளாக்ல போடலாம். ஓகே சாமி, நீங்கள் சமைக்க ஆரம்பிங்க சாமி.
நான்
ஏதோ பின்னாடி பேசுகிறாங்க. என்ன சாமி சொல்லுங்க சாமி, ஏதோ பின்னாடி பேசுறீங்களா? என்ன சாமி?
வீடியோ கட்
கட் பண்ணல சாமி. என்ன சாமி சொல்லுங்க சாமி, ஏதோ பின்னாடி பேசுனீங்களா? நான் இல்லை பரவாயில்ல சொல்லுங்க சாமி. நான் ஏதோ பின்னாடி பேசுகிறாங்க பாருங்க சாமி, முன்னாடி விட்டு பொண்டாட்டியே பின்னாடி பேசுகிறாங்க. காலம் அப்படி ஆகிப்போச்சு, வேற ஒன்றும் இல்லை. இன்றைக்கி கொஞ்சம் அவங்களை இரிட்டேட் பண்ணுற விழாக்கள்லாம் நிறைய நிறைய பார்ப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு இரிட்டேட் பண்ணுறேன். உட்காந்து கேட்டுட்டு இருக்காங்க. பார்த்து எக்ஸ்பிரஷன் என்ன
வந்த உடனே மீனை பார்த்தேன். காலைல வந்து உள்ள ஏறுமே ஃபர்ஸ்ட் மீனை தான் பார்த்தேன். வந்து ஃபர்ஸ்ட் சாமி ரூம் பார்த்துட்டு, ஃபர்ஸ்ட் சாமி ரூம் பார்த்தேன்.
அப்படிங்களா? இவர் செத்த மாதிரி ஆக்டிங் கொடுத்துருப்பாரு.
பார்த்து முருகனுக்கு என்ன பூ வைக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் மீனை பார்த்தா அப்படியே ஸ்டக்காக நின்றுட்டு இருந்துச்சா தப்பா அப்படின்னு.
ம் ம் இல்லை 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 இல்லை, நீங்கள் முருகருக்கு பார்த்தீங்களே, பின்னாடி பார்த்தீங்களா? நான் பூ வைக்காம இல்லை, மேலே வச்சேன், அது அப்படியே பின்னாடி விழுந்திருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
எல்லாருமே வச்சு அப்படியே உள்ள பழட்டி வச்சிட்டாங்க.
இந்த மீன் இன்னும் பார்க்கல, இப்பதான் பார்க்குறேன்.
தலைவர் செத்து போன மாதிரி நல்லா நடிப்பாப்புல.
ஆமா, எனக்கு இதை பார்த்தாலே ஒரு மாதிரி அப்படியே சுத்து சுத்து போயிடுச்சு அப்படின்னு டப்புன்னு தட்டினேன். அப்புறம் தான் ஓடிச்சு.
இவரு ரொம்ப ஆக்டிங் கொடுப்பாரு, நான் வீடியோ எடுத்து வச்சிருப்பேன்.
இதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப டப்புன்னு சரி கப்பீஸ் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர் வந்து எனக்கு பிடிக்கும்னு சொல்லி ப்ரெக்னென்ட் மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ம் இங்க
போன டைமே வந்து ஃபுல்லாக குட்டி போட்டுச்சு, நிறையா குட்டி போட்டுச்சுல்ல சாமி.
ஆமாம், இங்கே தான் இவர் தான் ப்ரெக்னென்ட் மீன்.
இதோ இங்கே ப்ரெக்னென்ட் மீன் போன டைம் வாங்கினப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத பார்த்தா வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா மீன், நாய், பூனை எதுனாலுமே வீட்டில் குட்டி போட்டால் நல்லது, ஒரு ஐஸ்வர்யம்னு சொல்லுவாங்க.
வீட்டில் குட்டி போட்டால் ரொம்ப நல்லது. ஆமாம்,
அதுக்காகவே போன டைம் வாங்கினேன். இந்த டைம் தேடி நான் தெரியாமல் வாங்கிட்டு வந்திருக்காங்களாட்டிருக்கு, அதில் ஒன்றில் இருக்குது அப்படின்னு நினச்சேன்.
இல்லை நான் தெரிஞ்சு கேட்டு தான் வாங்கிட்டு வந்தேன்.
தெரிஞ்சுதான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இந்த மீன் கொடுங்க அந்த மீன் கொடுங்க, நான் ஒன்றா பார்த்து பார்த்து இப்படி தான் எடுத்தேன்.
பார்ப்போம் எப்போ குட்டி போடுதுன்னு.
ம்
சாமி மலைக்கு போகிறக்குள்ள போட்டுருன்னு நினைக்கிறேன்.
சரி ஓகே சாமி, நீங்கள் என்ன சமைக்க ஆரம்பிக்கலையே சாமி? என்ன சாமி பேச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க என்கிட்ட?
வைக்கிறேன்.
சாமிங்க சாமிங்க சாமி, போங்க சாமி.
அரிசி என்ன எவ்வளோ
அரிசி ஒரு 3 ஸ்பூன் போடுங்க சாமி.
நல்லா சாப்பிட்றீங்க, நிறைய போடுவேன் நான். அவ்வளோ சாப்பிட மாட்டேன்.
நீங்கள் நல்லா செஞ்சீங்கன்னா நல்லா சாப்பிடுவோம் சாமி. என்ன சாமி பதில காணும்.
1.5 கிளாஸ், 1.5 கிளாஸ் அரிசி போட்டு.
1.5 கிளாஸ். 1.5 கிளாஸ் போடுங்க சாமி. அவ்வளோ சாமி போடுங்க. நீங்கள் சாப்பிடுவீங்களா?
நான் கொஞ்சம் சாப்பிடுவேன், கொஞ்சம் தான்.
பொய் சொல்லாதீங்க. ஐயோ சரி ஓகே, அப்போனா கம்மியாக போடுங்க
1.5 போடுறேன். ஒன்னேகா போட்டா 1.5 போடுறேன்.
சாமி. ஏதாவது போடுங்க சாமி ஃபஸ்ட்டு.
நான் நல்லா சமைப்பேன் சாமி, உங்களுக்கு தெரியுமா? தெரியாது.
சாமி ஒன்றா ஒன்றையா அதுதான் கேட்டேன் நான். நீங்கள் நல்லா சமைப்பீங்க, நல்லா தெரியும் சாமி. ஒன்றா ஒன்றையாங்கிறத முதல்ல கன்ஃபார்ம் பண்ணுங்கள். நைட்டுக்கு செஞ்சுக்கலாம் அப்படியே சேர்த்து.
சாமி சரணம் ஐயப்பா.
சாமி சரணம். கொஞ்ச நேரம்
அதனால பேசுங்க.
சாமி. இது யார் எடுப்பா? சொல்கிற வேலையெல்லாம் செய்கிறா சாமி. தண்ணி கொண்டு வாங்க சாமி.
வேணும் தானே பண்ற சாமி.
சாமி வேணும் தான் பண்ணுறேன் சாமி, எனக்கு தண்ணி வேணும்னு பண்ணுறேன்
ஏன் கட் பண்ணி கட் பண்ணி ஆட் பண்ணி வச்சிருக்கீங்க?
சாமி. மூடிங்க சாமி.
பளிச்சுன்னு தொடச்சிருப்பீங்க போல.
ஆமாம் சாமி.
இப்படி பண்ணா சவுண்ட்.
ம்
இது உங்க நீங்க வச்சுக்கிறதா?
ம் ம். என்னுடைய வாட்டுக்கானது இதெல்லாம் மாலை போடுறதுக்கு முன்னாடி எனக்கு நடந்த இன்சிடென்ட், அதான் திருப்பி நடக்க வைக்கிறேன். மேடம் எப்படியோ கரெக்டாக 1 மணி 1 மணிக்கு சாப்பாடு போட்டாங்க சாமி. நேற்று ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணும்போது கூட 2, 2:30 ஆயிடுச்சு சாமி. ஆனால் நீ பாரு கரெக்டாக 1 மணிக்கு சாப்பாடு போட்டிருக்கிற சார். ஏய் ஓப்பன் பண்ணு. என்னென்ன சமைச்சிருக்கா? சாப்பாடு, உருளைக்கிழங்கு பொரியல், சாம்பார், ரசம். ரசம் மட்டும் நான் வச்சது சாமி. அவங்க இன்னும் ரசம் வைக்கிற பக்கம் வரலன்னு சொல்லிட்டு நான் வச்சது. ஆ
எனக்கு எப்பவுமே ரசம் வைக்க தெரியாது.
ம் உருளைக்கிழங்கு எக்ஸ்பெக்டேஷன் ரியாலிட்டி தானே உருளைக்கிழங்கு சாமி. நான் மஞ்சள் கலரில் எதிர்பார்த்தேன் சாமி,
நான் கருப்பு கலர்ல கொண்டு
நீ கருப்பு கலரில் கொடுத்துருக்க சாமி. பரவாயில்ல விடு சாமி. ஆனால் கரண்ட் சட்டன் போய்ட்டு சட்டுன்னு வருது.
கரண்டா போச்சு.
ஆமாம் போடுங்க போடுங்க சாமி, போடுங்க போடுங்க. ரைட் சாமி. சாமி ஊற்றுங்க சாமி. ம் கட்டி தயிராக இருக்குது, சரி கட்டி சாம்பாராக இருக்குது.
போதுங்க. மாங்காய் மாங்காய் சாம்பார் ஸ்மெல்லு செமையாக இருக்கு சாமி.
ஸ்மெல்லு மட்டும்தான் சாமி.
சாப்பிட்டு சொல்கிறேன். ஆமாப்பா போதும்டா நெய். இந்த மாதிரி சாப்பிட்றதுக்காகவே மாலை போடலாம் போல அப்படி இருக்குது.
நல்லா இருக்கா சாமி?
சூப்பராக.
நான் இப்பதான் சொல்லி கொடுத்தேன், இந்த மாதிரி சொல்லுங்க சாமி அப்படின்னு.
சாமி பொய் சொல்லாது. நான் சாமி இல்லைனாலும் பொய் சொல்ல மாட்டேன்.
ஊறுகா சாமி, ஊறுகா.
ஊறுகாவே தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன் சாமி.
ஓகே சாமி, சந்தோஷம்.
சூப்பராக இருக்கும்.
Many hours later.
குளிச்சுட்டு இன்னைக்கு கோயிலுக்கு வந்தோம். நம்ம அவினாசி சிவன் கோயிலுக்கு. என்ன சாமி?
இந்த கோயில் வந்தால் கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸாக இருக்கும்.
நார்மலாகவே கோயிலுக்கு குளம்னு சுற்றுவோம், நானும் சாருவோம். இப்போ மாலை போட்டதுலேருந்து காலையில் கோயில், சாயந்தரம் கோயில். நார்மலாக உங்களுக்கே தெரியும், நான் காலைல சாயந்தரம் கோயில் போடுறேன். இன்னிலேருந்து சாருவும் வந்து நமக்கு காலையில் சாயந்தரம் கோயிலுக்கு வந்து கண்டினியூ ஆரம்பிச்சிடாங்க.
அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பிரதோஷம் வேற. ஸோ 4 to 6 அதுலேயே வந்து அபிஷேகம் முடிஞ்சிச்சான். அக்கா தான் கூப்பிட்டு சொன்னாங்க. சரி அப்புறம் பரவாயில்ல பரவாயில்ல கொஞ்சம் லேட்டாக போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி வந்துட்டோம்.
நான் வர கொஞ்சம் லேட்டாகிடுச்சு
ரெண்டு பேத்துக்குமே செம்ம டயர்டு. காலையில் நேரமாக எழுந்திரிச்சு தூங்கவே இல்லை.
எனக்கு. ரெகுலராக நான் தொடர்ந்து மாலை போட்டதுலேருந்து கரெக்டாக காலையில் எழுந்து நைட்டு
ஆனால் இந்த மாதிரிலாம் சொன்னாங்க, உடம்புலாம் சரியில்லாமல் போகும் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் தலைவலி இந்த மாதிரி அதிகமாக வருது.
அது குளிர்காலம்ல, குளிர்காலத்தில் காலங்காத்தால 4 மணிக்கு எழுந்துச்சி தலை குளிக்கிறோம்ல பச்சை தண்ணியில், அதனால் வந்து தலைவலி பயங்கரமாக.
அதுவும்
இன்றைக்கி எனக்கு தலைவலி தான், தொண்டையும் கட்ட ஆரம்பிச்சிருச்சு. பார்த்துப்போம். ஐயப்பன் மேலே துணையை போட்டு
சுக்கு காப்பி குடிப்போம்
போய் ஏதாவது குடிப்போம், டீ கடைக்கு போய். ஆ போகலாமா?
ஒரு 5 நிமிஷம்.
ஒரு 5 நிமிஷம் வாழ்க்கையை பற்றி பேசணும், அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு.
நாங்கள் கோயிலுக்கு வந்தாதான் இந்த அடுத்த என்ன பண்ணுறோம், எப்போ வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ண போகிறோம், இதெல்லாம் பேசுவோம்.
கோயிலுக்கு வந்தால் தான் அடுத்து வாழ்க்கையை பற்றி பேசுகிறது. இதெல்லாம் பேசுவோம், நல்லாயிருக்கும். அந்த மாதிரி விஷயம் பேசுகிறது வந்து ரொம்ப நல்லது.
நாங்கள் 24 ஹவர்ஸ்லேயும் அதான் பேசுவோம்.
இல்லை, ரொம்ப நல்லது.
நாங்கள் கிட்டத்தட்ட கார் எடுக்கிறதுக்கு முன்னாடி காரை பற்றியே ஒரு மாதம் 2 மாதம் பேசி பேசி தான் காரே எடுத்தோம். அதே மாதிரி இப்போ வீடு கட்டுறது இப்போ வந்து பூமி பூஜை போடுறப்போ நாங்கள் வந்து பேசிட்டே இருப்போம், இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருப்போம்.
அதாவது ஒரு விஷயத்த பேசிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது ஒரு கட்டத்தில் வந்து நமக்கு நல்லதே நடக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக வந்து அப்பப்போ பேசிக்கிட்டே இருப்போம்.
மணி அடிச்சிச்சு பார்த்தீங்களா?
அந்த பையன் அப்பத்துலேருந்து அடிச்சுட்டு விளையாடிக்கிட்டு இருக்கான். இப்போ என்ன பேசினாலும் அடிப்பாப்புல. சரி ஓகே, நம்ம போயிட்டு பேசிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு டீ குடிக்க போகலாம்.
Tiruppur Pushpa தேட்டரில் இருக்க கேஆர் பேக்ஸ் தான் வந்தோம். இந்த டீயும் இந்த கிழங்கும் சாப்பிட்லாம். எதை கேட்டாலும் எல்லாத்துலேயுமே நான்வெஜ் ஆட் பண்ணுவாங்களாமா. காலிஃப்ளவர் சில்லி, காளான் சில்லி எல்லாத்துலேயுமே பவுடர்லேயுமே நான்வெஜ் வந்து முட்டை ஆட் பண்ணுவாங்களாமா. அதனால் வெஜ்ஜில் கடைசியாக இதுதான் கிடச்சிச்சு. பாவம் என்னை கட்டினதுனால மேடமும் இதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஓகே தான், ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேன், ஓகே.
எல்லா சாமிக்கும் வெஜிடேரியன்ஸ்க்கும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். சாரு ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிட்டு காளான் வாங்கி சாப்பிட்டா, காளான் சூப்பு. அந்த காளான் சூப் சாப்பிட்டு முடிச்சு கடைசியாக பார்த்தா அதில் ஏதோ ஒரு சில்லி பீஸ் கிடக்குது, சிக்கன் பீஸ் கிடந்து. இதை நாங்கள் அவங்ககிட்ட சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணோம், அடுத்த டைம் வராமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது அவங்க மேலேயும் குறை சொல்ல முடியாது, எங்கேயோ சமைச்சு எங்கேயோ விழுந்திருக்கோம். ஸோ எதாக இருந்தாலும் பார்த்து சாப்பிடுங்க, வெளியே எதுவும் சாப்பிடாதீங்க மாலை போட்டு. இதை நான் சாப்பிடல, சாரு மட்டும் தான் சாப்பிட்டாங்க. அதுவும் சிக்கன் பீஸ் பார்த்தோன்னே அப்படியே வச்சுட்டாங்க.
ஸோ கடைசியாக வீட்டுக்கு வந்தாச்சு. சாமி என்ன சமையல்?
அதான் மாவு இருக்கு, சாம்பார் இருக்கு, இட்லியும் தோசையும் சுட்டுக்கலாம்.
எனக்கு சட்னி வேணும் சாமி. என்ன சாமி உண்மையாக சட்னி வேணும் எனக்கு. பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி. என்ன சாமி?
இல்ல சாம்பார் வேஸ்ட் ஆகுது. நான் சாப்பிடக்கூடாது.
சாம்பாரும் போட்டுக்கலாம் சாமி. சாம்பாரும் தேங்காய் சட்னியும்.
தேங்காய் சட்னி எனக்கு அரைக்க வராது.
சாமிக்கு யூடியூப் பார்த்து சாமிங்க சாமி.
நம்ம மிக்சி இருக்குல்ல சாமி.
சாமி சரணம், சாமி சரணம். வேணாம் சாமி, விடுங்க சாமி. அதாவது எங்கள் மிக்சி வந்து சரியாக அரைக்காதுங்கிறத குத்தி காட்டுறாங்க சாமி, வேற ஒன்றும் இல்லை சாமி. பரவாயில்ல சாமி, தேங்காய் தேங்காவாக இருந்தாலும் பரவாயில்ல சாமி, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன் சாமி.
பிளேட் மாத்தணும். அதுல தேங்காய் உரிச்சு கொடுங்க. அந்த இது தேங்காய் அந்த இது.
சாமி புரியல சாமி. சரி சாமி, அதான் தருங்க. இந்த மாதிரி டைமில் தான் சாமி எல்லாமே கேட்டுக்கணும். நல்லா இருக்கு, கேட்க கேட்க செஞ்சு தராங்க, என்ன வேணும்னு கேட்குறாங்க. உண்மையிலேயே நல்லா இருக்கு, டே சூப்பராக போகுது. அதாவது நான் இந்த ப்ராடக்டை வந்து கூடயே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா கேட்டு கேட்டு செய்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நமக்காக யாராவது ஒருத்தர் அவங்க சேஞ்ச் பண்ணுறதை பார்த்தா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்ல. ஸோ எனக்காக ஏதோ சேஞ்ச் பண்ணுறா பார்க்க நல்லா இருக்கேன். சாமி இந்தாங்க பூ எடுத்து வைங்க.
சாமி சரணம், சாமி சரணம், சாமி.
சாமி சரணம் சொன்னாங்கன்னா கோவப்படுறாங்கன்னு அர்த்தம். அப்போ ஏதோ மனசுக்குள்ள திட்டிக்கிட்டு இருக்காங்க போல. இப்போ நீங்க சொல்லுங்க, அவங்க சிரிச்ச உடனே சாமி சரணம் சாமி சரணம் அப்படின்னு. சரி ஓகே. சாமி நான் கேட்டோம் தேங்காய் சட்னி அரைக்கிறாங்க.
இந்த ஜார் கொஞ்சம் நல்லா அரையும்.
சூப்பராக அரையும், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பொட்டுக்கல்ல எங்கே இருக்குன்னு தெரியல மேடம்க்கு. கடைக்கு போய் பொட்டுக்கல்ல வாங்கிட்டு வா, அப்புறம் இந்த தேங்காய் விட்டுன்னு என்கிட்டயே எல்லா வேலையும் சொல்கிறாங்க சாமி.
ஓப்பன் பண்ணி கொடுங்க.
சூப்பராக இருக்கு.
நன்றி. வாங்க சாப்பிடலாம். சூப்பராக இருக்கு சாமி, உண்மையிலேயே நல்லா இருக்கு. அப்படியே ரெண்டுமே சாப்பிட்டு தூங்குறதுக்கு டைம் ஆயிடுச்சு. ஓகேவா, இந்த விளாக் முடிச்சுக்கலாமா? ஸோ சாரு வந்தோடனே கொஞ்சம் விளாக் நல்லா போயிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் அடிச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும்.
எப்போவுமே ரெண்டு விளாக் இப்படி போட்டு போட்டு பண்ணேன். இந்த தடவை பக்கத்துலேயே இருக்கிறாங்க, போட முடியல. ஸோ எப்போவுமே எங்கள் லட்சியம் பாய்.
உங்கள் கையில்.